Hello world for ever. நமது மூளையில் வந்து கழிவுப் பொருட்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த கழிவுப் பொருட்களை வந்து வெளியேற்றணும். ஸோ அப்படி வெளியேற்றாமல் இருந்தோம்னா 40 வயசு 50 வயசுக்கு மேலே இந்த மறதி, கவலை, ஸோ பதற்ற நிலைமை, சோர்வு இந்த மாதிரி வந்து ஒரு சில பேருக்கு வந்து இருக்கும். ஒரு சில பேர் வந்து 40 வயசுக்கு மேலே நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் சுரக்கக்கூடிய அந்த குளூட்டமேட், டவ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கெமிக்கல்ஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து கரெக்டான முறையில் வந்து அது வெளியேற்றப்படாமல் அதிகமாக சுரந்து மூளையில தேங்கி இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரும். ஸோ அப்படிப்பட்ட அந்த கெமிக்கல்ஸை வந்து எப்படி நம்ம வெளியில இயற்கை முறையில் வந்து வெளியேற்றது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, I Pandi Statement. So glutamate tau protein அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் வந்து நல்லது. பட் இது வந்து அதிக அளவு மூளையில வந்து சேரும்போது நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து உண்டு பண்ணுது. அல்சைமர், பார்க்கின்சன் டிசீஸ் இந்த மாதிரிலாம். ஸோ இயற்கை முறையில் எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சிறந்த இது வந்து தூக்கம். நல்லா தூங்கி எழுந்தாவே ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சாவே அந்த தேவையற்ற கழிவுகள் வந்து வெளியேறும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம விரதம் இருக்கிறது. அப்பப்போ வந்து சாப்பிடாம இல்லை ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து விரதம் இருக்கிறது வந்து நம்மளுடைய உடம்பு மட்டுமல்ல நம்மளுடைய மூளைக்கும் வந்து ஆரோக்கியம் மிகுந்ததாக இருக்குது. ஸோ அப்பொழுதும் அந்த கெமிக்கல்ஸ் வந்து வெளியேற்றப்படுது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. நல்லா உடற்பயிற்சி பண்ணுறது மூலியமாகவும் தொடர்ந்து ஒரு 6 வாரம் 7 வாரம் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த கெமிக்கல்ஸ் வந்து மெடிக்கல் ரிசர்ச்சில் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த கெமிக்கல்ஸ் வந்து வெளியில அதிகமாக வெளியில போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது போக மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் ஸ்ட்ரெஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாவே கார்டிசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால இந்த ஹார்மோன் இந்த கழிவுகள் வந்து வெளியேற்றப்படாமல் இருக்கும். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா மது பழக்கம். ஸோ நைட்லாம் வந்து அதிகமாக ட்ரிங்க் பண்ணிட்டு நம்ம தூங்கும்போது இந்த மாதிரி மூளையில் உள்ள அந்த கழிவுகள் வந்து வெளியேற்றப்படாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அவங்க இந்த மாதிரி பழக்கங்கள் இருந்து ஸோ இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் இருக்கும்போது நம்மளுடைய மூளையில் உள்ள அந்த கழிவுகள் வந்து வெளியேற்றப்படாமல் இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரும். ஸோ சோர்வாக இருக்கிறது, ஸோ அல்சைமர் போன்ற அந்த மறதி இதெல்லாம் வந்து அதிகமாகவே தென்படும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். மூளைக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தூக்கம். தூக்கம் கரெக்டாக இருந்தாவே ஸோ அதில் உள்ள கழிவுகள் வெளியேறும். ஸோ அது போக நம்மளுடைய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும் நம்ம உடம்புல. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸான வீடியோ. ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.